இந்திய சீன எல்லையில் அருணாச்சல பிரதேசம் அருகே பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே சீனா பிரம்மாண்டமான அணையை கட்டி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பிரம்மபுத்திரா நதியை பார்வையிட்ட சீன பிரதமர் லீ கெகியாங் அணை கட்டுவதற்கான இடத்தை தேர்வு செய்தார். அதன் பின்னர் கடந்த ஆண்டில் அணை கட்டுமான பணியை சீனா தொடங்கியது. நூற்றி அறுபத்தெட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் இந்த அணையின் மூலம் அறுபதாயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என்று சீனா கருதுகிறது. உலகிலேயே மிகப்பெரிய நீர் மின்சார அணையாக இதனை சீனா கட்டமைத்து வருகிறது. சீனாவின் இந்த அணை இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக அமையும் என்றும் அருணாச்சல பிரதேச பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரம் அழிந்து போகும் என்றும் அம்மாநில முதலமைச்சர் பெமா காண்டு எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அணை கட்டுவதன் மூலம் தண்ணீரை ஒரு கேடயமாக பயன்படுத்தி நீர் என்ற அணுகுண்டை India மீது போட சீனா முயற்சி செய்கிறது என்றும் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த அணையால் சியாங், பிரம்மபுத்திரா மற்றும் ஜமுனா ஆகிய நதிகள் கணிசமான அளவில் வறண்டு போகும். அதனால் அருணாச்சல பிரதேசம் மற்றும் அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள் கடுமையான பாதிப்பை சந்திக்கும். திடீரென சீனா அணையை திறந்துவிட்டால் வெள்ளத்தால் நிலச்சரிவுகள், பூகம்பம் ஏற்பட்டு இயற்கை வளங்கள் அழிந்து போகும். அப்பகுதிகளில் வாழும் பழங்குடியின மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். இந்நிலையில் அருணாச்சல பிரதேசத்தில் சியாங் நதியில் பதினோராயிரம் மெகாவாட் நீர் மின் திட்டமான சியாங் பல்நோக்கு திட்டத்தை India செயல்படுத்த தொடங்கியுள்ளது. முதல் கட்டத்தில் ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் அளவும், இரண்டாம் கட்டத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மெகாவாட் என்று இரண்டு தனித்தனி திட்டங்களாக சியாங் அமைக்கப்பட்டுள்ளது. அதிக திறன் கொண்ட ஒற்றை பல்நோக்கு திட்டமாக இது ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மேம்பாட்டிற்காக முன்னூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்டங்களையும் அவற்றால் ஏற்படும் நன்மைகள் குறித்து தேசிய நீர் மின்சார கழகம் உறுதியளித்துள்ளது. சியாங் பல்நோக்கு திட்டத்தை அங்குள்ள இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பழங்குடியினர், விவசாயிகள் மற்றும் ஆதி பழங்குடியின மாணவர்கள் கடுமையாக எதிர்க்கின்றனர். இந்நிலையில் சியாங் அணையின் முன் சாத்தியக்கூறு அறிக்கைக்கான கணக்கெடுப்பை நடத்துவதற்காக சென்ற அதிகாரிகளை தடுத்து கணக்கெடுப்பு இயந்திரங்களை உள்ளூர் மக்கள் சேதப்படுத்தியுள்ளனர். தேசிய மின்சார கழகத்தின் ஊழியர்களை தடுக்க முக்கிய சாலைகளில் தற்காலிக கண்காணிப்பு சாவடிகளை உள்ளூர் மக்களே அமைத்துள்ளனர். எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை சமாளிக்க இந்திய திபெத் எல்லை காவல் படை மற்றும் சிஏபிஎஃப் உள்ளிட்ட துணை இராணுவ படைகளை மத்திய அரசு நிறுத்தியுள்ளது.
கிராமவாசிகள் வேறு இடங்களுக்கு சென்று வாழ்வதற்கான கல்வி மற்றும் அவசர உட்கட்டமைப்பிற்கு மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் மேலாக செலவழிக்க தேசிய நீர் மின்சார கழகம் உறுதியளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மூன்று கிராமங்களில் உள்ள மக்கள் பல்நோக்கு திட்டத்தின் முன் சாத்தியக்கூறு அறிக்கையை முறையாக அங்கீகரித்துள்ளனர். சர்வதேச நதிநீர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாத சீனா பிரம்மபுத்திரா நதியின் தண்ணீரை நம்பியிருக்கும் நாடுகளுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்ற உத்தரவாதம் எதுவும் இல்லை. எனவே இந்தியாவின் சியாங் பல்நோக்கு தடுப்பணை திட்டம் மிகவும் முக்கியமானது என்று நீர் மேலாண்மை வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.